Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது? பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமா பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி.
பொதுவாக பத்தாவது ராசினா இது தொழிலுக்கு உகந்த ராசிங்கிறாங்க. மகராசியில பிறந்தவங்க எதுலையுமே மதிப்பு மரியாதையை ரொம்ப பார்ப்பாங்க. தான் பத்தாம்னா தொழிலை மட்டும் எடுக்கக்கூடாது. இவங்க எப்போதுமே புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மகர ராசியில பிறந்த அனைவருமே. தன்னைத்தானே புகழா நினைக்கணும், நம்மளை மதிச்சாதான் மற்ற இடத்துக்கு போகணுங்கிற குணம் அப்படியே இருக்கும் மகரத்துக்கு மட்டும். பத்துங்கிறது என்ன? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம். இந்த சிந்தனை அப்படியே மகரத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட் செட்ல. எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகத்தன்மையில பார்ப்பாங்க. எல்லாருமே ச மகராசி பிறந்த சோம்பேறின்னு சொல்லக்கூடாது. அங்கே ஆக்டிவிட்டா பார்ப்பாங்க வேலை. ஏன்னா இங்கே அவங்க ராசியில தான் செவ்வாய் உச்சமா இருக்கிறாங்க. மகர லக்னமா சரி, மகர ராசியா ரெண்டுக்குமே இந்த பலனை கரெக்டாக துல்லியமா இருங்க, துல்லியமா இருக்கும் உங்களுடைய குணங்கள். எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா அந்த கற்பனை அவங்களுக்கு மைண்ட்ல சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வேலையை பண்ணி தான் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். அன்பு நிறைய பேர் நிறைய நிறைய சது அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானம் நிறைய பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களை இவங்க மதிப்பாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும் மகரத்துல பிறந்தவங்க. இருந்தாலும் சனி பகவான் வர்றதுனால நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோடு வாழக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மகர ராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய குணம் எடுத்து பார்த்தோம்னா சனி பகவான் ஆதிக்கம் வர்றதுனால உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடினமான உழைப்புகளை போடக்கூடிய நபர்கள். கடினமான உழைப்புக்கு காரகர் யாருன்னா மகர ராசிக்காரர் தான். ஏன்னா இவர் சாத இவர் ராசியில செவ்வாய் உச்சமா இருக்காரு. மருத்துவ ஃபீல்டு எடுத்து பாருங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பல் டாக்டர், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த மகரத்தோட தொடர்பு வரும். மெக்கானிக்கல் சம்பந்தமா உள்ள ஃபீல்டு தான் பாருங்க, நிறைய பேர் இந்த மகர ராசி தொடர்புல இருப்பாங்க. பயணங்கள் மூலமாக வருமானம் திட்டுறது, ஓடி போய் வருமானம் திட்டுறது எல்லாமே இந்த மகர ராசி தொடர்பு இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி பொண்ணா இருக்குதா, இல்ல பொருளா இருக்கா, இல்ல யோகமா இருக்கா? மூணே பாயிண்ட் தான். அப்ப இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக அந்த வருட பலங்கிறது மூன்று கிரகத்தை மையமா வச்சு தான் எடுக்க முடியும். சனி பகவான், ராகு கேது பகவான், குரு பகவான். இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப பொதுவா பாருங்க, மகர ராசியில பிறந்த அனைவருமே பாருங்க, பொதுவாக இது நான் எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. நான் எல்லா இதுலையும் சொல்லுவேன், பொது பலனா இருக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி எடுத்துக்கு. தசாபுத்தி தான் மெயின். இப்ப நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனா சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இது நடக்குங்க, இந்த வயசுல வேலை வாங்கிடுவீங்க, இந்த வயசுல தொழில் பண்ணுவீங்க, இந்த வயசுல படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், இந்த நேரத்துல அரசாங்க வேலை கிடைக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க, தசாபுத்தியை சொல்றாங்க. இப்ப இந்த தசாபுத்தியை கரெக்டா நீங்க என்ன திசை நடக்குது, என்ன புத்தி கிடக்குது, அது உங்களுக்கு யோகமா இருக்கா இல்ல பலவீனமா இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்க நடக்காது. யாருமே பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு, அது யாரா இருந்தாலும் சரி.
அந்த கர்ம வினை ஏத்தாப்புல அந்த நேரங்காலம் வரும்போது அந்த பலவீனத்தை அவர் பார்ப்பார், அவ்வளவுதான். அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், இது ஒரு பொது பலனா பாருங்க. ஒரு சில பேருக்கு ஒரு மாதிரி நடக்கும், இன்னொரு சில எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம் ஃபர்ஸ்ட், தசாபுத்தி செகண்ட், இதுதான் மெயினான ஒரு விஷயம். அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்றது ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஏன்னா மகர ராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபருக்கு நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மகர ராசிக்கு பாருங்க, இந்த நவகிரக கோள்களை பாருங்க, இந்த வருட பலன்கிறது ஒரு சிறப்பான ஒரு பலனா இருக்க போகுது. எடுத்தவன அனைவருமே மகர ராசி என்பவர் பயப்படக்கூடிய ஒரே விஷயம் ஏழரை சனி தான். ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி, இந்த மைண்ட் செட் அவங்களுக்கு அப்படியே மைண்ட்ல பதிஞ்சிருச்சு. ஏழரை சனி வந்து நம்மளை போட்டு அப்படியே ஆட்டி படைக்குதுங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. இருந்திருக்கும் ஒரு சில பேருக்கு விதிஜாதத்துல தசாபத்தி இல்லைன்னா இருந்திருக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது, இருந்திருக்கும். அந்த பாதிப்பை பார்த்திருப்பாங்க பார்த்திருப்பாங்க. இது பாதசனி, நல்லா பாத்துங்க. ரெண்டாம் கடைசியில வரக்கூடிய பாதசனி உங்களுக்கு அஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணிச்சு, இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் அந்த ஏழரை சனியோட தாக்கம் இருக்குது. இருந்தாலும் இந்த தாக்கத்தை இப்ப குறைப்ப குறைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வந்துருச்சு உங்களுக்கு. இந்த வருடங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தப்புறம் உங்களுடைய நேரமே உங்க நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு குரு பாருங்க, மெயினா ஏன் உங்களுக்கு நல்லது நடக்கும்னா, நான் எதனால உங்களுக்கு சொல்றேன்னா, குரு வெற்றிக்கு உள்ள அதிபதி, முயற்சிக்குள்ள அதிபதி, பிளஸ் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. இந்த அதிபதி அப்படியே நகர்ந்து போய் டைட்டாக அந்த வருஷத்துல பாதியில கரெக்டா ஏப்ரல் கடைசியில பயிற்சி ஆயிடுவார். பயிற்சியாகி எங்கே போய் நிற்பார்? நாலாம் பாவத்துல போவார். சரி, இப்போ உங்களுக்கு நாலாம் பாவத்துல இருக்காரு, அடுத்து ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுவார். உங்க ராசில இருந்து அஞ்சாம் பாவத்துல சுக்கிரனுடைய வீட்டுல ரிஷப ராசியில அவர் சஞ்சாரம் செய்வார். அவர் அங்க சஞ்சாரம் செய்யும் பொழுது அவருடைய பார்வை வந்து பாருங்க, ஒன்பதாம் பார்வை அங்கேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசில இருந்து உங்க ராசியை பார்ப்பார். அதனாலதான் உங்களுடைய டைம் சூப்பரா இருக்குன்னு நான் சொல்றேன். எதை தொட்டாலும் வெற்றி, எதை தொட்டாலும் மகரத்துக்கு வெற்றி. ஏப்ரலுக்கு அப்புறம் பாருங்க வெற்றி தான். ஐயா இந்த ஜனவரி மாசம் குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டே உங்களுக்கு வெற்றி தான், மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் மற்ற கிரகத்தையும் பார்க்கணும். இப்ப குரு உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்ய போறேன்னு சொல்லிட்டேன். அடுத்து ராகு எடுத்துக்குவோம். ராகு பொதுவாக மூணு பிளஸ் ஒன்பதுல கேது, நல்லா பாருங்க. இந்த வருஷத்துல மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது. மூணுல ராகு நல்லா போதுங்க. பொதுவா பாவ கிரகங்கள் மூணாம் பாவத்துல போய் ராகு நிக்கிறது நல்லது, சிறப்பான ஒரு பலன். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அப்படியே எடுத்து பாருங்க, உங்களுக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டு விசாரத்துல புதனுடைய சாரத்துல நிற்பார் ரேவதி நட்சத்திரத்துல. அப்ப இந்த ராகு கேது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் போது, ஏன்னா கேது ஒன்பதுல கேது நிற்கிறாரு.
அங்கே ஒரு பலம். அதையும் தாண்டி ராகுவுடைய கால்கள் தான் அந்த சனி பகவான் நிற்கிறார், சதய நட்சத்திரத்துல நிற்பார். அப்ப இந்த மேட்சிங் எடுத்து பாருங்க, பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் ஆகும் இந்த வருஷத்துல பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்புகள் நிறைய பேருக்கு இருக்காது, பெரிய கஷ்டங்கள் இருக்காது. எல்லாத்துக்குமே கஷ்டம் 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 இல்லாத மனிதனை யாருமே கிடையாதுங்க. அந்த கஷ்டத்தை எப்படி வெல்லணும், இதுதான் மெயினான விஷயம். அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுடைய அனுகூலம் எல்லாமே வெற்றியை தான் கொண்டு கொடுக்க போறாரு. நான் ஒரே விஷயம் தான் சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. கரெக்டா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் குருவுடைய பார்வை உங்க ராசியில பட்டுட்டா அங்கே நேரம் பொன்னான நேரமா மாறிடும். அப்ப புத்தாண்டு எப்படி இருக்கும்? சிறப்பான புத்தாண்டு, செழிப்பான புத்தாண்டு மகரத்துக்கு. சொல்லி வச்சு அடிக்கலாம் புத்தாண்டு பலன். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய திறமைக்கு நீங்க வருவீங்க, வந்துதான் ஆகணும். இது விதி, உங்க அமைப்பு. சதயம் புரட்டாதி நல்லா பாருங்க. சனி போகக்கூடிய சனி பகவானுடைய போக நட்சத்திரம் பாருங்க. இப்ப சதயத்துல போறாரா, அடுத்து குருவோட சாரத்துல போயிட்டாரு வச்சுக்கல, அதுவே யோகங்க. எப்ப அவர் புரட்டாதி நட்சத்திரத்துல இந்த வருஷத்துல கடைசியில கண்டிப்பா போவார், ரெண்டாயிரத்தி இருபதுல போவார். அப்போ போயிட்டாருன்னா உங்களுடைய வாழ்க்கையை யாருனாலையும் மாற்ற முடியாது. மிகப்பெரிய ஒரு வெற்றி, இமாலய வெற்றிக்கு நீங்க போவீங்க. இப்ப மகரத்துல பிறந்தவங்க என்ன என்ன ஆகும்? எல்லாமே சுபிட்சமாக இருக்க போகுது. உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி செல்ல போறீங்க. அப்ப மகரம் இந்த புத்தாண்டு ஒரு தரமான புத்தாண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரச்சனைய சமாளிக்கும் புத்தாண்டு. அவ்வளவு எடுத்துங்க. எல்லா பிரச்சனையும் தலைக்கு மேல பிரச்சனைனா சமாளிக்கக்கூடிய நேரமாக இந்த புத்தாண்டு இருக்குது. அதுக்கு தசாபுத்தி கரெக்டா மேட்ச் பண்ணி வந்துட்டா போதும். நான் சொன்ன விஷயம் கரெக்டா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க பேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா மகரத்துக்கு பொதுவா ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா என்ன, வருமான தடை தானே, வேற என்ன இருக்க போகுது? வருமான தடை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில மந்தமான தன்மை, சகோதர சகோதரிகள ஒரு சின்ன ஒரு விரிசல், வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் டாக்குமெண்ட் எழுத்து கணிதத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் ஃபார்ம் நீங்க ஏதாச்சும் எழுதி போட்டிருப்பீங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் தடைப்படுறது, எதிர்பார்த்த பணம் சரியில்லாத தன்மை, சுவாச பிரச்சனை, காலில் அடிபடுறது, இதனால் ஒரு உடம்பு ரீதியா ஒரு தாக்கங்கள், ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிறது, மருத்துவ செலவு அந்த ஒரு வருஷம் பண்றது, இது எல்லாமே மகரத்துக்கு உண்டு. நான் சொன்ன விஷயம் எல்லாமே மகரத்துக்கு இருந்திருக்கும். அதை நான் மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டேன். ஒரு சில பேருக்கு தசாபதி சரியில்லை இருந்திருக்கும். ஆனா இனிமே அப்படியே எல்லாமே அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்க. எது வந்தாலும் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற கிரகக்கோள்கள் உங்களுக்கு அந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு. சனி சனி பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்காரு உங்களுக்கு. ஏழரை சனி ஏன் உங்களுக்கு பலத்துல இருக்காருன்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் வக்ரமா இருந்தார். நல்லா பாத்துக்கோங்க, வக்ரமானார். கரெக்டா நவம்பர் மாசம் நாலாம் தேதி தான் வக்ர நிவர்த்தியானார். அப்ப இந்த வருஷம் போல இனிமே அவர் வக்ரமாக மாட்டார். இப்ப நம்ம ரிவர்ஸ்ல போன பலன் தான் உங்களுக்கு நடந்துச்சு இதுக்கு முன்னாடி. இனிமே ஸ்ட்ரைட்டா போறக்கூடிய பலன் நடக்குது. ஆல்ரெடி நான் சனி பகவான் வக்ரோடைய நிவர்த்தி பேச்சு போட்டிருப்பேன். இப்ப இனிமே உங்களுடைய டைம் அப்படியே ஜனவரி கரெக்டா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி, டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு தரமான பாதை. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனையா சரி பண்ணி கொடுப்பார். இப்ப வீடு கட்டணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, இந்த யோகம் உண்டு. இடத்துல எந்த ஒரு டாக்குமெண்ட்ல எழுத்துக்கணத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்போல கலைஞ்சாலும் சரி, உங்க பக்கம் ரிசல்ட் கன்ஃபார்ம். இப்ப வண்டி, வாகனம், வீடு, பூமி இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வருது. இதை மாத்தவே முடியாது உங்களுக்கு. எதிர்பார்த்த தனலாபம் பயங்கரமா கிடைக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் மகரத்துல பிறந்த அனைவருக்குமே. அதே மாதிரி பாருங்க, தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்ணணும், ஏழரை சனியை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. தசாபதி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க தொழிலை. கரெக்டா புத்தாண்டு ஓப்பன் ஆகணும் பிறகு கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க தொழில். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானம். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகு மூணாம் இடத்துல போய் நிற்கிறார். அப்ப நிறைய ஒரு வெற்றி ஸ்தானத்துல ராகு நிற்கிறார். மூணாம் இடத்துல ராகு கேது இருந்தாவே நல்லது, நல்லா பாத்துக்கோங்க. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தா வெற்றி கொடுத்தப்ப தொழில வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான். இதை வச்சுதான் தொழிலை பண்ண சொல்றேன் உங்களை. ஏழரை சனி நடந்தாலும் தொழிலை ஆரம்பிக்கலாம். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா கரெக்டா மூவ் பண்ணா கரெக்டா ஜெயிச்சிடலாம். ரெண்டாவது பத்து தசாபுத்தி நடக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்க தான் ராஜா, அடிச்சு போய்கிட்டே இருக்கலாம் தொழில் ஸ்தானத்துல. வேலையே கிடைக்கல, வேலையிலே பிரச்சனை, ஒரே தலைவலி, அப்படியே தலை பிச்சுக்கிட்டு வருது, குடும்பத்தை ரன் பண்ண முடியல, எதை தொட்டாலும் செலவு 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 செலவு. இப்ப எல்லாத்துக்கும் செலவு தான் சரி கட்டுவார். கரெக்டா ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் குருவுடைய பார்வை சூப்பரான ஒரு பார்வையா கொடுப்பார். இன்னும் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசியை பார்த்துட்டாங்கன்னா பணம் அப்படியே வர வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலையில உள்ள பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. எதனால முடிவுக்கு வரும்? வெற்றி ஸ்தான அதிபதி ராகு புதனுடைய சாரத்துல நிற்கிறார். புதன் உங்களுக்கு யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி, மிதுன ராசிக்கு அதிபதி. அப்ப வேலை உத்தியோக பிரச்சனை சரியாகுமா சரியாகாதா? எப்ப சரியாகும்? கரெக்டா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம். ஏன்னா வீடு கொடுத்தர் குரு வக்ரங்க, நாலாம் இடத்துல வக்ரம். அப்ப இங்க வேலை உத்தியோகத்துல தலைவலி பிரச்சனை இருக்கதான் செய்யும். இப்ப சரி பண்ணி கொடுப்பாரு பாருங்க. ஒரே கம்மியில இருக்கேன், வேலை உத்தியோக ப்ரொமோஷனே கிடைக்கல, அதுவும் கிடைக்கும்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு நீங்க எதிரே பார்த்துக்க முடியும். கல்வியில இனிமே தான் உங்க பக்கம் வெற்றி. கல்வியில மிகப்பெரிய ஒரு வெற்றி, இமாலய வெற்றி. மாணவ மாணவிகள்லாம் மகர ராசி என்பவர்களுடைய பேர் நேம் வரும் பாருங்க லிஸ்ட்ல. அதிக மதிப்பெண் எடுத்தது மகர ராசி. அவங்க ராசி எடுத்து பாருங்க, மகர ராசி தொடர்பாக இருக்கும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணீங்களா பண்ணுங்க, நிறைய பேர் கிடைச்சிரும். எங்கேயோ போய் கடன் கட்டாலும் கடன் உதவி கிடைச்சிரும். லோன் தொழிலுக்காண்டி கேட்குறீங்க, இல்லை படிப்பு கல்விக்காண்டி கேட்குறீங்க, எல்லாமே லோன் கடன் கண்டிப்பாக வந்துடும். மருத்துவ செலவு இனிமேல் கவலையப்படாதீங்க. ஜனவரி ஒன்று புத்தாண்டு பிறக்குது, உங்களுக்கு மருத்துவ செலவு குறையுது. இப்போ எல்லாமே அழகா அமைச்சு கொடுத்துருவார். அரசியல்வாதி தொடர்புலாம் பாருங்க, நல்ல ஒரு பிக்கப் ஆகும். நல்லா எதிரே பார்த்துருக்க முடியும். அரசியல் மூலமா நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும் இனிமே. ஏன்னா உங்க ராசியை நோக்கி சூரியன் வந்துகிட்டு இருக்காரு, அதனாலதான் சொல்றேன். கரெக்டாக தை மாசம்லாம் சூரியன் உங்க ராசியில நிற்பாரு, அதனால சொல்றேன். அப்போ அரசியல்வாதி அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிடும். அரசாங்க வேலையில ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் போகாதவங்களாம் வெளிநாடு வெளியூர் விசா தேடி வரும், போய் தான் ஆகணும். அந்த அமைப்பு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ராகுடைய கால்களை சனி பகவான் நிற்கிறார். மூணாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாருக்கு ஏது? அப்போ வெளிநாடு வெளியூர் போகலாமா வேண்டாமா? இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கும் அங்கேயே உத்தியோகம் கிடைச்சிரும், நிறைய பேருக்கு கிடைச்சிரும். அப்போ எல்லாமே பாருங்க உங்களுக்கு வெற்றி அமைச்சு கொடுக்குறார். நகை, பணம், வீடு, இது எல்லாமே உங்களுக்கு அமையும் இந்த நேரத்துல. அப்போ இந்த புத்தாண்டு மெயினா பெண்களுக்கு நீங்க வச்சதான் ராஜா. பெண்கள் நிறைய சாதனை பண்ண போறாங்க, தொழில் ரீதியா, வேலை ரீதியாக நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்க போகுது. விவசாய பணிகள் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா போலீஸ் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். மருத்துவருக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை சூப்பரா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இயங்க போகுது. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம். மெயினா பாருங்க, இது எல்லாமே இந்த புத்தாண்டு என்னை பொறுத்தவரை மகரத்துக்கு நான் இங்கே கெட்ட பலன் சொல்ல முடியாது. நிறைய நல்ல பலன் அடையக்கூடிய நேரங்களாம் வருது. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரிய குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. உத்திராடத்துல பிறந்தா தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்க. உத்திராடத்துல பிறந்து பொய் சொல்லாத நபர்கள், நேர்மையான குணம், நேர்மையான சிந்தனை, நேர் வழியில பயணிப்பாங்க. ஒரு இரக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, பிறந்த இடத்தை விட்டு நான் சொல்றது. அப்ப இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க, ஒரு நீங்க நினைச்ச காரியத்தை இப்ப சக்சஸ் பண்ண போறீங்க. வெளிநாடு போவாங்கன்னா வெளிநாடு போவாங்க. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். முதல்ல அரசாங்க வேலை தான். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுறீங்களோ அவங்களாம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம்லாம் கண்டிப்பா வேலை உண்டு. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதி மூலமாக உதவிகள் கிடைக்கும். மருத்துவ செலவு, மருத்துவமனைக்கு போனவங்க அனைவருக்குமே மருத்துவ செலவு இல்லை. மண்டை பிரச்சனை, தலை பிரச்சனை, தலைவலி, இந்த பிரச்சனை இருந்துச்சு, அது எல்லாமே சரியாயிரும்.
இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. தரமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை. வேலை தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமே தொழில லாபத்தை வைப்பீங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே திடீர்னு வேலை கிடைக்கும். வெளியூர்ல வேலை கிடைக்கும், இல்லை உள்ளூர்ல கிடைக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல மாற்றம் இருக்கும். கமிஷன் கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இயங்க ஆரம்பிச்சிடும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களாம் சூப்பராக இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாமே பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான ஒரு வெற்றியான நேரம். ஏன்னா உங்க ராசியை நோக்கி சூரியன் வந்துட்டாரு. அப்போ அதனால இனிமேல் வெற்றியை தான் நீங்கள் பார்ப்பீங்க. மேக்சிமம் ஒரு ஆறு மாச காலம் உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக தான் போயிட்டே இருக்கும். தோல்வியே வாய்ப்பு கிடையாது. அடுத்து திருவோண நட்சத்திரம். அப்படியே பாசத்தை கொட்டுவாங்க. அன்பு வச்சுட்டா பின் வாங்க மாட்டாங்க. ஒருத்த மேல அன்பு வச்சாங்கன்னா பின் வாங்க மாட்டாங்க. இவங்களை பாசத்தால தான் அவங்க அடிக்க முடியும். அன்பை காட்டினா எதையுமே இழப்பாங்க. அப்படியே திருவோண நட்சத்திரம் அப்படியே இருக்கும். பெருமாளுடைய நட்சத்திரம். அப்ப எதுலையுமே பாருங்க, பணம் பணம் இன்கம் இதை பத்தி சிந்தனை அப்படியே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். எங்க இருந்தாலும் செல்வந்தாராக இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உதவின்னு வந்துட்டா இவங்க தான் பண்ணுவாங்க. அதான் சொல்லலை, வாழ்க்கையில ஏமாற்றம் உள்ள நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். ஒரு அன்புக்கு உகந்த நட்சத்திரம். சொந்த பந்தங்களை அப்படியே ஒற்றுமையா வச்சுக்கூடிய நட்சத்திரம் இந்த திருவோணம். திருவோணத்துல பிறந்தவங்க இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படியே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. அதே மாதிரி படிப்பு கல்வியில மிகப்பெரிய அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க வேலை, மத்திய அரசாங்க வேலை நிறைய கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் சூப்பரா இருக்கும். டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். பயணங்கள் மூலமாக வருமானத்துக்கு நல்லா இருக்கும். தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்க இந்த வருஷம் சூப்பரா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணாலும் உங்க பக்கம் வெற்றி உங்களை தேடி வருது. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. பிடிவாத குணம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம எது வந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ற தைரியம் இருக்கும். அவிட்டத்துல பிறந்துட்டாவே விடாம விட மாட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனை வா பார்த்துக்கலாம், வா போட்டு பார்க்கலாம், நான் தாண்டா ராஜா, என்ன மிஞ்சி மிஞ்சி பாரு அப்படிங்கிற குணம் அப்படியே இருக்கும். குடும்பத்து மேல அப்படியே அன்பை பாசத்தை பொழிவார். எப்போதுமே லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி இவருடைய சிந்தனை மைண்ட் செட் ஓடிக்கிட்டே இருக்கும். காசு, பணம், வருமானம், இன்கம் இதை பத்தி ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் அவிட்டத்துல பிறந்துட்டாவே. இனிமே நீங்க போகக்கூடிய பாருங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரான யோகம் உங்களுக்கு.
சூப்பரான யோகம், பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதோ வாங்க போறீங்க. இந்த வருஷத்துல நீங்க வாங்கி ஆகணும். கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். போலீஸ், இராணுவத்துறை சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வரும். எது வந்தாலும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இயங்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே உங்களுக்கு வாங்குற யோகம் வருது. கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. போலீஸு, இராணுவத்துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஒரு தைரிய குணமா இருந்து தன்னம்பிக்கை விடாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த மகர ராசி. வரக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ஒரு அற்புதமான ஒரு புத்தாண்டாக, ஜெயிக்கக்கூடிய புத்தாண்டா சிறப்பாக அமைகிறது.